காக்கா பார்த்துருக்கீங்களா?
ஆ
காக்காவுக்கு எத்தனை எழுத்து?
மூணு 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 மூணு.
காக்கா ரெண்டா மூணா? எப்படி எப்படி மூணு?
கா இ கா கக்கா
கா இக்கா காக்கான்னு தான் புக்கில் எழுதுறியா?
காக்கா கா
காகம். காகமா காக்காவா? காகம்.
அவங்களும் மூணு எழுத்துதான்.
மூணு எழுத்து, மூணு எழுத்து தான். நீ எத்தனை எழுத்து சொன்ன?
ரெண்டு காக்கா
சரி, கிழிக்கு எத்தனை எழுத்து?
ரெண்டு
ரெண்டு எழுத்து. நல்லா தெரியுமா? சரி, குயிலுக்கு எப்படி?
மூணு கோயில்
குயில். சரி, காக்காவுக்கு மூணு எழுத்து. ஆனால் அது என்னன்னு கத்துது? காக்கா மட்டும்தான் சொல்லுது. கா கா இம். கம்மு விட்டுருதா? கம்மு முதல் எழுத்தை மட்டும்தான் சொல்லுது கா கான்னு.
விட்டுருது. கம்மு ஓட்டல
கிளி கிளின்னு முழுசா சொல்லுதா? அது பேரை என்ன சொல்லுது?
லீய விட்டுருது.
லீய விட்டுருது. எப்படி எப்படி கத்துது? கீ கீன்னு தான் கத்துது. குயிலு குயில் இல் விட்டுருது. அது எப்படி கத்துது? கூ மட்டும் தான் கத்துது. அப்போ எல்லாமே என்ன பண்ணுதுங்க? காக்காவும் முதல் எழுத்து மட்டும் தான் சொல்லுது இல்லையா? கிளி கிளியும் கீ கீன்னு முதல் எழுத்து மட்டும் தான் சொல்லுது.
மாடு கூட மான் தான் கத்துது.
குயில் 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 என்ன பண்ணுது? அதுவும் முதல் எழுத்து மட்டும்தான் சொல்லுது. முழு பேர் சொல்லுதுங்களா? அதுங்க இது சொல்லுதுங்களா? சொல்ல தெரியாதா?
அங்கிள் மாடு கூட சொல்லுது மா
ஆ சரி, ஏன் அது முழு பேர் சொல்லல? ஏன் முழு பேர் அதனால சொல்ல முடியல? அதுக்கு தெரியாது. அது ஒரு பாட்டை பாடலாமா? இப்போ பேசணும்ல, ஆ
காக்கா பர பர
அதை ஒரு பாட்டா பாடலாமா?
காக்கே
பாட்டு பாடினா நீங்கள் தான் கை தட்டணும். கை தட்டலாமா? ஆ பாட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தான் என்ன பண்ணணும்?
ஆ
கை தட்டணும். அப்படி கை தட்டுறது இல்லை, பாட்டுக்கு தகுந்த மாதிரி கை தட்டணும். சரிதானா? பாடலாமா? நீங்கள் திருப்பியும் பாடணும். நான் ஒரு வரியா ஒரு ஒரு வரியா பாட பாட நீங்கள் என்ன பண்ணணும்?
டான்ஸ் ஆக்ஷன் பண்ணணும்,
ஆக்ஷனோட திருப்பி பாடணும்.
கை தட்டணும்.
இப்போ காகம் ஒன்று வந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்?
காகம் ஒண்ணு வந்தது,
அப்படி ஆடலாம், பாடலாம், நல்லா கை வீசிக்கிட்டு, ஆனால் கை தட்டணும் முக்கியமாக. சரிதானா? பாடலாமா? சரி. காகம் ஒன்று வந்தது,
காகம் ஒண்ணு வந்தது,
காகம் ஒன்று வந்தது,
காகம் ஒண்ணு வந்தது,
காக்கா காக்கா என்றது.
காக்கா காக்கா என்று,
கை தட்ட சொல்லியிருக்க, அது செய், அது நான் அப்புறம் பார்க்கணும். சரிதானா? காகம் ஒன்று வந்தது,
காகம் ஒன்று வந்தது,
ஆ காக்கா காக்கா என்றது.
காக்கா காக்கா என்றது,
காகம் ஒன்று வந்தது, குயில் ஒன்று வந்தது.
காகம் ஒன்று வந்தது,
ஆ குயில் ஒன்று வந்தது. ஏய், கைத்தட்டல் சத்தமே இல்லையே, நல்லா தானே. ஆ குயில் ஒன்று வந்தது.
குயில் ஒன்று வந்தது.
ஆ குக்கு குக்கு என்றது.
குக்கோ குக்கோ என்றது.
ஆ குயில் ஒன்று வந்தது. ஆ குக்கு குக்கு என்றது.
குக்கோ குக்கோ என்றது.
முழு பெயரை சொல்லவே
முள்ளு சொல்லவே சொல்லவே
முடியவில்லை அவைகளால். ஆ முழு பெயரை சொல்லவே
முழு பேரை சொல்லவே
ஆ முடியவில்லை அவைகளால்.
முடியவில்லை அவைகளால்.
முதல் எழுத்தை மட்டுமே,
முதலெழுத்தை மட்டுமே,
ஆ முதல் எழுத்தை மட்டுமே
முதலெழுத்தை மட்டுமே
மூச்சு பிடித்து சொல்லுதே.
மூச்சு பிடித்து சொல்லலே,
ஆ மூச்சு பிடித்து சொல்லுதே.
மூச்சு பிடிக்க சொல்லலே.
காகம் ஒன்று வந்ததே, காக்கா காக்கா என்றது. ஆ கிளி ஒன்று வந்தது, ஆ கிக்கி கிக்கி என்றது. ஆ குயில் ஒன்று வந்தது, ஆ குக்கு குக்கு என்றது. முழு பெயரை சொல்லவே ஆ முடியவில்லை அவைகளால்.
முழு பேரை சொல்லவே
தெருவுல காணாம போயிடுச்சு. காணாம போயிட்டா குழந்தை எப்படி ஆடும்?
அம்மா
ஆ நல்லா அழுது காமி. யாரும் நல்லா ஆடுறீங்க பார்க்கலாம்.
அம்மா
நீ காணாம போயிட்டா எப்படி அழுவ?
அழுவ மாட்டேன்.
பார்த்து ஒரு பெரிய கூட்டம் சேர்ந்துருச்சு. ஐயோ ஏதோ ஒரு குழந்தை அனாதையா அழுதுட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் சேர்ந்துருச்சு. அந்த கூட்டத்துல ஒருத்தர் என்ன பண்ணாரு, குழந்தைகிட்ட போய், ஏ எல்லாரும் இப்படியே வேடிக்கை பார்த்துருந்தா எப்படி, அது எப்படி என்ன விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகிட்ட போய், நீ சொன்ன என்ன சொல்லிட்டு போனாரு, இல்ல வந்து சொல்லு வேண்டாமா, சரி ஒரு கதை காமி, ஒரு கதை காமி சரிதானா? அது ஒருத்தர் என்ன பண்ணாரு, கூட்டத்துல ஒருத்தர் வந்து குழந்தைகிட்ட எல்லாரும் வேடிக்கை பார்த்தா எப்படி யாராவது ஒருத்தர் போய் குழந்தைகிட்ட விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகிட்ட பேர் என்ன என்ன கேட்டாரு? குழந்தை பேரு சொல்ற என்ன பண்ணுச்சு? எப்படி அழுதுச்சு? ஐயோ குழந்தைக்கு பேர் தெரியல போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அம்மா அம்மா அழுவுது, அதனால ஒருவேளை அவங்க அம்மா பேரு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அம்மா பேர் என்ன அதுக்கு என்ன பண்ணுச்சு? சரி அது பேரு தெரியல, அம்மா பேரு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, சரி ஊரு பேரு தெரிஞ்சா கண்டுபிடிச்சு ஒப்படைச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நீ எந்த ஊருமான்னு கேட்டாரு. அதுக்கு என்ன பண்ணுச்சு குழந்தை?
கூப்பிட்டு வர சொன்னாரு, விசாரணை பண்ண வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஊர்ல இந்த அழகான அம்மாவெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டாங்க. எல்லாம் வரிசை நிற்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணாரு, பாப்பாவை ஸ்டேஷன்லேருந்து கூட்டின்னு வந்தார். கூட்டின்னு வந்து முதல்ல ஒரு அம்மாவை கூப்பிட்டு வாமா வாமா அப்படின்னு, பாப்பா இதான் உங்க அம்மாவான்னு கேட்டார். பாப்பா என்ன சொல்லிச்சு? ம் அப்படின்னுச்சு. சரி போமா போமான்ட்டார். அடுத்த அம்மா வாமா, அடுத்த அம்மா வந்தாங்க. பாப்பா இதான் உங்க அம்மாவா? இல்லை அப்படி. ஆ சரி போமா போமா. அடுத்த அம்மா வாமா, பாப்பா இதான் உங்க அம்மாவா? ஓஹோ இவங்க இல்லை. இப்படியே என்ன படிச்சு பாப்பா, ஓஹோ இல்லை ஓஹோ இல்லைன்னு சொல்லிச்சா வந்த அம்மாலாம் போயிட்டாங்க. அவ்வளோதான். இப்போ இன்ஸ்பெக்டர் ரொம்ப கவலையாயிடுச்சு. ஐயோ ஒரே ஒரு துப்பு கிடச்சிச்சு, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லி முயற்சி பண்ணோம், ஆனால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கவலையாக உக்காந்துட்டார். எப்படிரா கண்டுபிடிச்சி ஒப்படைக்கிறது அப்படின்னு. அப்போ பார்த்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு அம்மா வராங்க. அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா தலைக்கு எண்ணெயே இல்லை, அப்படியே தலையில அப்படியே காஞ்சி போயிருக்கு, தலை காஞ்சி போயிருக்கு, தலைய தலைவிரி குளமா இருக்கிறாங்க, அழுக்கழுக்கா துணி போட்டுன்னு இருக்கிறாங்க. சரியா, பல்லு கொஞ்சம் தூக்கி தூக்கின்னு இருக்குது, கண்ணமெல்லாம் வறுமை அப்படியே குழி விழுந்து போயிருக்குது. இப்படி ஒரு அம்மா வந்து என்ன பண்றாங்க, வராங்க. அவங்க கையில ஒரு வெள்ளை பேப்பர் இருக்குது, அதுல கம்யூனிட்டி எழுதி கொண்டு வராங்க. அவங்களுக்கு என்னன்னா குழந்தை காணாம போயிடுச்சு, அதை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. வரி வரியா வராங்க. அந்த அம்மாவை பார்த்த உடனே இவ்வளவு நேரம் உட்காந்து அழுது நின்னுச்சுல அந்த புள்ள, ஐ எங்க அம்மா வந்துட்டாங்க ஓடி போய் என்ன பண்ணிச்சான், காலை கெட்டியா கட்டி பிடிச்சிக்கிச்சான். இன்ஸ்பெக்டருக்கும் போலீஸுங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். சரி உன்னை கட்டி பிடிச்சிக்கிறேன்டா, நீ தான் எங்க அம்மாடா.
ஐயோ
சரி போய் இன்ஸ்பெக்டருக்கும் போலீஸ்காரங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சான். அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு அவரு, போலீஸ் சரி கூட்டு போமா அப்படி சொல்லி அனுப்பிட்டார்.
அழகா இருக்குன்னு சொன்னேன்.
கதை நல்லா இருக்கா? கதை நல்லா இருக்கா?
பாட்டு பாட்டு
இருடா, இதுலயே இன்னும் கேள்வி எல்லாம் இருக்குடா. ஏய் பாடம் நடத்தின கேள்வி கேட்குறாங்கல்ல, நானும் ரெண்டு கேள்வி கேட்டேன் என்ன?
கேக்கல. ரெண்டு மூணு ரெண்டு நாள் பத்து கூட கேள்வி.
ஆ சரி பத்து கூட கேட்குறேன்டா. ஆ very good. சரி இப்போ இப்போ போலீஸ்காரங்க ஊருக்குள்ளே போய் அழகான மலை கூட்டு வர சொன்னாங்க. இந்த அம்மாவை யாரா கூப்பிட்டு வந்தாங்களா? கூப்பிட்டு வந்தாங்களா? ஏன் கூப்பிட்டு வரல?
ஏன்னா அவங்க அழகா இல்ல, கருப்பாகுறாங்க.
ஏன்? ஆ கருப்பா இருக்கிறாங்க, ஆ தலையில எண்ணெய் இல்லை, ஆ பல்லு தூக்கின்னு இருக்குது, ஆ ட்ரெஸ்ஸு நீட்டா இல்லை, ஆ கண்ணெல்லாம் குழி விழுந்துருக்கு, ஓகே, ஆ அழுக்கழுக்கா துணி போட்டிருக்காங்க, ஓகே, எல்லாம் சொல்லிட்டீங்க சரிதானா?
முடியல, என்ன இல்ல, இது உள்ள உள்ள ட்ரெஸ் ட்ரெஸ் தான் நீட்டா இல்ல, கொஞ்சம் அம்மிக்குது, அழுக்கு அழுக்கா இருக்கு. அதெல்லாம் நான் எப்போ சொல்லிட்டேன்டா.
அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த அம்மா அழகு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வரல.
கூட்டு வரல, கூட்டு வரல.
ஆனா அந்த புள்ள என்ன சொல்லுச்சு, எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிச்சு?
அழகா இருக்காங்க, அழகா
அப்போ போலீஸ் போலீஸ்காரங்களுக்கு அழகா தெரியல அந்த அம்மா, அந்த பிள்ளைக்கு ஏன்?
பிச்சைக்காரிய கூட்டினாங்க. ஏன்னா அது அவங்க அம்மா,
ஆ இது இதெல்லாம் பதில் கிடையாது. ஏ நீ மொண்டியாட்டம் ஆடுறீங்க, அப்படி கிடையாது.
அவங்க அப்பா அவங்க அப்பா கிடையாது, அதனால அவங்க அம்மா அந்த மாதிரி.
இது சரியான பதில் கிடையாது. இல்லை, அப்படி கிடையாது.
அந்த பொண்ணுக்கு அவங்க அம்மா
உங்க அம்மா உனக்கு அழகா இல்லையாடா?
மேக்கப் போட்டு
ஆ சொல்லு, ஏன்னு கேக்குறேன் நான்.
ஏன்னா மேக்கப் போடலையா அந்த பொண்ணுக்கு அவங்க அம்மா அழகா இருக்கிறாங்க. மேக்கப் போடல அவங்க அம்மா, அதனால
அப்படி கிடையாது.
மேக்கப் போட போட அழகா இருந்தாங்க. மேக்கப் இல்லைன்னா
மேக்கப் செட்டு வாங்கல அவங்க,
ஆ சரி, வேக சரி, காசு இல்லை.
காசு இல்ல, காசு இல்ல அவங்க.
ஆ சரி, வேற? ஏ வந்தவங்களும் மேக்கப் செட் வாங்கலடா.
ஆ அப்ப எப்படி அவங்க வெளியாகுறாங்க?
இப்போ சரிதானா?
கூட்டின்னு வந்த போலீஸ் எல்லாம் கூட்டின்னு வந்தாங்களே,
ஏய், அவங்க
கூட்டணும்
எப்படி வெளியாகுறாங்க?
அமெரிக்காரா?
இல்லை. என்னோட கேள்வி என்னன்னா, அந்த பிள்ளைக்கு மேக்கப் மேக்கப் செட் இருந்தாலும் இல்லைனாலும் அந்த பிள்ளை என்ன சொல்லிச்சு?
அழகா
எங்க அம்மா அழகா இருப்பாங்க.
அழகா இருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அது ஏன்னு கேக்குறேன்.
ஆ கண்டுபிடிச்சிட்டேன், மூஞ்சில கரிய பூசி.
அது ஏன்?
அவங்க அம்மா கருப்பட்டி மெரிக்கிறாங்க, அழகாகிறாங்க.
ஏய் நீ பதில் சொல்ல பேசாம இரு, இரு அமைதியாரு.
அந்த குழந்தையோட கண்ணுக்கு அவங்க அம்மா அழகா இருக்காங்க. அந்த குழந்தையோட கண்ணுக்கு
அதான் அந்த குழந்தைக்கு அவங்க அம்மா அழகு.
ஏன்னா அவங்க அம்மா கருப்பட்டி மெரிக்கிறாங்க.
ஏன் அழகு?
ஏய்
ஏய்,
நீ அமைதியாரு. ஏன் அழகு?
ஓ
எல்லாருமே என்ன சொன்னீங்க? எங்க அம்மா எனக்கு அழகுன்னு சொன்னீங்க.
அங்கிள் அங்கிள் இவன் சொல்றான்.
உங்க அம்மா ஏன் உனக்கு அழகு? ம்
அம்மா அழகு.
ஏன்னா
நான் அழகு
அவனே சொல்லிட்டு நீ சொல்லக்கூடாது. அவன் சொல்றான், அவன் நீ சொல்லு.
நான் சரி நான் சொல்றேன், என் கொஸ்டின் அது. அவங்க அம்மா வந்து அந்த புள்ளைய பெத்தாங்கனால அவங்க அந்த புள்ள சொல்லிட்டு இவன் சொல்றான்.
சரி சரி,
ஏய், நீ தானே அவங்க
அந்த அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க அம்மா அழகு.
எந்த ஏ அதுதானே கேக்குறேன்.
அதான்டா யார்
அந்த குழந்தை வந்து அந்த அம்மா உங்க போலீஸ்காரர்கள் எல்லாம் அலங்கோலமா தெரிஞ்சாங்க.
அதான் அழகா இருக்கும்.
ஆனா அந்த குழந்தை கண்ணுக்கு அவங்க அழகா தெரிறாங்க. ஏன்?
அதான்
ஏன்னா அந்த குழந்தை கண்ணு.
அப்படி இல்லை கிடையாதுடா.
ஏன்னா அவங்க அம்மா
நீ யோசனை பண்ணாம பேசிட்டு இருந்தா பதில் வராது உனக்கு. யோசித்து சொல்லு. அதெல்லாம் தர முடியாது. அதெல்லாம் நீயே யோசனை பண்ணுடா, நீயே யோசனை பண்ணு.
அவங்க தலைய கவனிக்கல. யோசனை பண்ணு, யோசனை.
ஏன் அம்மா வந்து நமக்கு அழகா தெரிறாங்க? அப்போ வந்து அந்த குழந்தைய பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய தோற்றம் அழகு கிடையாது இல்லையா?
மனசு மனசு மனசு
அவங்க மனசு அழகு.
குழந்தை வந்து அந்த தோற்றம் நமக்குன்னு அழகா இல்லை, ஆனா அந்த குழந்தைக்கு அந்த தோற்றம் தான் அழகா இருக்குது.
மனசே
அப்போ அழகுன்றது தோற்றத்துல இல்ல.
மனசே
அப்ப அடுத்து நீங்க தான் சொல்லணும். இப்போ ஒண்ணு நான் பதில் சொல்லிட்டேன், அழகுன்றது தோற்றத்துல,
மனசு மனசு மனசு
கிடையாது.
மனசுல என்னென்ன இருக்கு சொல்லு.
அன்பு
ஆ ஆ அன்பு இருக்கு.
அன்பு காதல்
குழந்தை மேல அன்பு. ஆ குழந்தை என்னென்ன அன்பு இருக்கு? உங்க அம்மா உன் மேல அன்பா இருக்காங்களா?
சாப்பாடு ஊட்டி விடுவாங்க.
ஆ இப்பதான் வரான் விஷயத்துக்கு.
சாப்பாடு செய்வாங்க,
ஏ சாப்பாடுக்கு கடையில கூட தானே செய்யறான், ஊட்டி விடுறானா கடையில?
அதெல்லாம் எல்லாம் வீட்டுல
கரெக்டு.
ஆ ஊட்டி விடுறாங்க.
அம்மா சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. ஆ அப்புறம்
நம்மளுக்கு ஸ்கூலுக்கு நம்மள ரெடி பண்றாங்க.
ஏ ஸ்கூலுக்கே போகாதடா, அதுக்கு முன்னாடி பேசணும்.
ட்ரெஸ் சுத்தி விடுறாங்க, ட்ரெஸ் துவைக்கிறாங்க.
குளிக்க வைப்பாங்க, குளிக்க வைப்பாங்க அங்கிள், குளிக்க வைப்பாங்க.
ஆ கை கொடு. ஆ very good very good. ஆ ஆ குளிக்க வைக்கிறாங்க. அப்புறம்
அவங்க சாப்பாடு ஊட்டி விடுவாங்க,
மேக்கப் மேக்கப் பண்ணுவாங்க, மேக்கப் பண்ணுவாங்க.
இப்படிதான் இப்படிதான் சொல்லணும். ஆ மேக்கப் போடுறாங்க. ஆ பிரஷ் பண்ணி விடுறாங்க.
தலை தலைவாரி விடுவாங்க.
ஆ தலை சீவி விடுறாங்க.
ட்ரெஸ் பண்ணி விடுவாங்க. ட்ரெஸ் அவங்க ட்ரெஸ் சொன்னா ஸ்கூலுக்கு ஈத்து போய் விடாங்க.
ஏ அவன் சொல்லிட்டான், நீ காப்பி அடிக்க கூடாது. ஆ ஸ்கூலுக்கு போறதெல்லாம் பேச, ஸ்கூலுக்கு முன்னாடியே
ஸ்கூலுக்கு ஈத்து போய் விடாங்க. பாத்ரூம் போனா
அங்கிள் அங்கிள் பாத்ரூம் போனா கழுவி விடுவாங்க.
கை விட கை கொடு. கரெக்டா? ஆ, பாத்ரூம் போனா கழுவி விடுறாங்க. இப்படிதான் பேசணும். பாரு, ஸ்கூல் பத்தியே பேசக்கூடாது, சரிதானா?
அது எங்களுக்கெல்லாம் கிடையாது.
ஸ்கூல் பத்தி பேசக்கூடாது. ஸ்கூலுக்கு முன்னாடி ரெண்டு வயசுக்குள்ள மூணு வயசுக்குள்ள அப்படி பேசிக்கலாம். ஸ்கூலுக்கு அனுப்புறது, பேக் மாட்டி அனுப்புறது, இதெல்லாம்.
தூக்கி கையில தூக்கி இடுப்புல வச்சுப்பாங்க.
ஆ, தூக்கிட்டு
தூக்கி இடுப்புல வச்சுப்பாங்க.
பார்க் கூட்டு
அழுதா
போய் வச்சான்.
போவாங்க.
ஆ
அழுதா அழு
பார்க்கு
ஏ அதெல்லாம் விட்டுற, வீட்டுக்குள்ள என்ன?
அழு.
அப்புறம் நீ ஒண்ணுமே சொல்லியா?
நான் ரெண்டு சொன்னேன்.
என்னென்ன சொன்ன சொல்லு, நான் மறந்துட்டேன்.
பிரஷ் பண்ணுவாங்க சொன்னா ட்ரெஸ் பண்ணுவாங்க.
ஆ, ப்ரஷ் பண்ணுவாங்க, ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஆ, வெரி குட். அதே ரமிகா சொல்லியிருக்கேன்டா. ஆ சரி. அப்போ அம்மா வந்து நம்மளை பெத்தவங்க, அது காமன் எல்லாரும் இல்லையா? காக நரி கூட தான் குட்டி போடுது இல்லையா?
ஆமா, ஆனா நிறைய குட்டி நிறைய குட்டி குழந்தைக்கு பேபிஸ் போட்டு
கழுதை கூட தான் குட்டி போடுது இல்லையா? ஆனா நரி நரி குட்டிக்கு அவங்க அம்மா அழகு, கழுது குட்டிக்கு அவங்க அம்மா அழகு, சரிதானா?
கைதா
அப்போ நம்ம அம்மா ஏன் நமக்கு அழகா தேர் நம்ம அம்மா ஏன் நமக்கு அழகா தேடுறாங்கன்னா நமக்கு பால் ஊட்டுறாங்க அவங்க இல்லையா?
எங்களுக்கு எங்க
அப்புறம் குழந்தை பிறந்த உடனே எழுந்து நடக்கிறோமா நம்ம?
இதோ நடக்கிறோம்.
எழுந்து எழுந்து ரெஸ்ட் ரூமுக்கு போயிடுறோமா நம்ம?
எல்லாரும் சொல்லி தருவாங்க.
அவன் சொன்ன மாதிரி என்ன பண்றான்? படுத்துக்கிட்டே ஒண்ணுக்கு ரெண்டு கலா போயிடுறோம்.
போயிடுவோம்.
அம்மா தான் என்ன பண்றாங்க?
மோட்டர் ரொம்பிடும், பூல போயிடும்.
ஆஹ் கழுவி விடுறாங்க.
அப்படியே
அப்புறம் என்ன பண்றாங்க? குளிக்க வைக்கிறாங்க.
ரைம்ஸ் போட்டுடுறது.
ஆ தூங்குனா ரைன்னு சொல்லி எல்லாம். அதனாலதான் அம்மா, அதனாலதான் அம்மா,
பாட்டு பாடுவாங்க. நல்லவங்க,
நல்லவங்க. அழகு
அதனாலதான் அம்மா.
அழகானவங்க.
அழகு.
அப்போ அழகுன்றது தோற்றத்துல இருக்குதா குணத்துல?
மனசு
குணம் குணம் குணம்
குணம்
அழகுன்றது தோற்றத்துல இருக்குதா குணத்துல இருக்குதா?
குணத்துல.
குணத்துல.
சரிதானா? ஒத்துக்கிறீங்களா? அப்ப நீங்களே எல்லாம் பதில் சொல்றதால உங்களுக்கு நீங்களே கை தட்டிங்க,
யோ யோ.
உங்களுக்கு நீங்களே கை தட்டிங்க.
உங்களுக்கு அதே மாதிரி நீங்க கை தட்டிங்க.
தோற்றம் என்றது கிடையாது, சரிதானா? கதை நல்லா இருந்துச்சா? யாராவது ஒருத்தர் சொல்றீங்களா அந்த கதையை? சொல்றீங்களா? ஆ சரி. அப்ப அடுத்து பாட்டு ஒண்ணு பாடலாமா? பாடலாமா?
காகம் ஒன்று வந்தது,
அழுவுற மாதிரி பாடாது. இப்ப எவ்வளவு உற்சாகமா பாடினீங்க. காகம் ஒன்று வந்து காகம் ஒன்று வந்தது.
காகம் ஒன்று வந்தது, கக்கா கக்கா என்றது. காகம் ஒன்று வந்தது, கக்கா கக்கா என்றது. கிளி ஒன்று வந்தது, கிக்கே கிக்கே என்றது. கிளி ஒன்று வந்தது, கிக்கி கிக்கி என்றது. கிளி ஒன்று வந்தது, குக்கு குக்கு என்றது. கிளி ஒன்று வந்தது, கொக்கோ கொக்கோ என்றது. கக்கா கக்கா.
முழு பெயரை சொல்லவே முடியவில்லை அவைகளால், முழு பெயரை சொல்லவே முடியவில்லை அவைகளால், முதல் எழுத்தை மட்டுமே மூச்சு பிடித்து சொல்லுதே.
ஓகேவா? ஆ சரி சரி. அஞ்சு ரூபாய் விலையில கை தட்டணும், சரிதானா?
அஞ்சு ரூபாய் விலையிலே,
ஆக்ஷன்லாம் பண்ணுவேன் நான் வந்து ஆக்ஷன் இது சொல்றதுக்கு நான் வந்து ஆக்ஷன் பண்ணுவேன், நீங்க வந்து கை தட்டணும், சரிதானா? கைத்தட்டல் குறைஞ்சுன்னா நான் பாட்டை நிறுத்திடுவேன், சரிதானா?
கைத்தட்டல் பலமாக இருக்க வேண்டும்.
அஞ்சு ரூபாய் விலையில பலூன் ஒண்ணு வாங்கினேன்.
அஞ்சு ரூபாய் விலையில பலூன் ஒன்று வாங்கினேன்.
ஏ அஞ்சு ரூபாய் விலையில பலூன் ஒண்ணு வாங்கினேன்.
அஞ்சு ரூபாய் விலையில பலூன் ஒன்று வாங்கினேன்.
ஆ பலூன் ஒண்ணு வாங்கினேன், மெல்ல மெல்ல ஊதினேன்.
ஆமா, பலூன் ஒன்று வாங்கினேன். மெல்ல மெல்ல ஊதினேன்.
ஏ பலூன் ஒண்ணு வாங்கினேன், மெல்ல மெல்ல ஊதினேன்.
பலூன் ஒன்று வாங்கினேன், மெல்ல மெல்ல ஊதினேன்.
பலூன் ஒண்ணு வாங்கினேன், மெல்ல மெல்ல ஊதினேன்.
பலூன் ஒன்று வாங்கினேன், மெல்ல மெல்ல ஊதினேன்.
மெல்ல ஊதுவே, ஆ மெல்ல மெல்ல ஊதுவே,
மெல்ல ஊதவே, மெல்ல மெல்ல ஊதவே,
பந்து போல ஆனது.
பந்து போல ஆனது.
மெல்ல மெல்ல ஊதவே பந்து போல ஆனது.
மெல்ல மெல்ல ஊதவே, முத்த போல ஆனது.
ஏ மெல்ல மெல்ல ஊதவே பந்து போல ஆனது.
மெல்ல மெல்ல ஊதவே, முத்த போல ஆனது.
ஆ மெல்ல மெல்ல ஊதவே பந்து போல ஆனது.
மெல்ல மெல்ல ஊதவே, முத்த போல ஆனது.
பந்து போல ஆனதை பலமாய் நானும் ஊதினேன்.
பந்து போல ஆனது, பலமானாலும் ஊதுனேன்.
ஏ பந்து போல ஆனதை பலமாய் நானும் ஊதினேன்.
பலமானாலும் ஊதுனேன்.
பலமாய் ஊத ஊதவே பானை போல ஆனது.
பலமாய் ஊத ஊதவே பாலம் ஆனது.
கைத்தட்டு. ஆ பலமாய் ஊத ஊதவே பானை போல ஆனது. பானை போல ஆனதை காண ஓடி வாருங்கள்.
பானை போல ஆனது,
ஆ பானை போல ஆனதை காண ஓடி வாருங்கள்.
பானை போல ஆனது, காண ஓடி வாழுங்கள்.
விரைந்து வந்தா பார்க்கலாம்.
விருந்தா பார்க்கலாம், விருந்து வந்தா பார்க்கலாம்.
ஆ விரைந்து வந்தா பார்க்கலாம். இல்லனா வெடிக்கும் சத்தம் கேட்கலாம்.
இல்லைன்னா வெடிக்க
விலையில பலூன் ஒண்ணு வாங்கினேன். பலூன் ஒண்ணு வாங்கினேன், பைய பைய ஊதினேன். பலூன் ஒண்ணு வாங்கினேன், மெல்ல மெல்ல ஊதினேன். ஆ மெல்ல மெல்ல ஊதவே பந்து போல ஆனது. மெல்ல மெல்ல ஊதவே பந்து போல ஆனது. ஆ பந்து போல ஆனதை பலமாய் நானு ஊதினேன். ஆ பந்து போல ஆனதை பலமாய் நானு ஊதினேன். பலமாய் ஊத ஊதவே பானை போல ஆனது. ஆ பலமாய் ஊத ஊதவே பானை போல ஆனது. பானை போல ஆனதை காண ஓடி வாருங்கள். பானை போல ஆனதை காண ஓடி வாருங்கள். விரைந்து வந்தா பார்க்கலாம். ஆ விரைந்து வந்தா பார்க்கலாம். இல்லனா வேடிக்கை சத்தம் கேட்கலாம்.
வெடிக்க சத்தம்.